சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா.
கத்தியவாரில் பெண் குதிரை, கலர் பார்த்தா சஞ்சாப்பில் வரும். உயரம் குழாம்புக்கு மேலே 61 இன்ச்சு வருது. அவங்க சொல்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இது கல்யாண சாரட்டு, வண்டியில் ஏர் சவாரி, டான்ஸு இப்போ தான் புது பழக்கம், அது வந்து கேரண்டியாக சொல்ல முடியாது. மற்றது வண்டி பழக்கம் உண்டு, சாரட்டு, ஏர் சவாரி, இந்த மூணுமே பக்காவாக செய்யுது. கடிக்கிற பழக்கம் இல்லை, உதைக்கிற பழக்கம் இல்லை. 9 சுழி சுத்தம், நல்ல குணம் உள்ளது. கலர் சஞ்சாப்பில் இருக்குது, நல்லா நீட்டு போக்கில் இருக்குது. நல்ல ஒரு தரமான பெண் குதிரையாக காட்டுவாடியில் இருக்குது. வயசு பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7க்குள்ளே இருக்கும். இது வந்து இருக்கிற இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இது விற்பனைக்கு உண்டு. இதனுடைய விலை 1,40,000 ரூபா சொல்கிறாங்க. பட் நீங்கள் யாருக்காவது வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் போய் நேரில் ராமநாதபுரம் போய் குதிரையை பாருங்கள், ஓட்டி பாருங்கள், குதிரையை பிடிச்சி சுழியெல்லாம் பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா.
உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா முன்ன பின்ன விலை பேசிக்கலாம். மற்றபடி குதிரையில் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. நல்ல குணம் உள்ள குதிரை, யார் வேணாலும் பிடிக்கலாம், சாதுவானது, ஒன்றும் அடம் பிடிக்கிற பிரச்சனை இல்லை. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.